ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முகப்பு செயின், இயரிங்ஸ், டாலர் செயின், கை செயின் எல்லாமே டிசைன் நிறையா இருக்குது. கலெக்ஷனும் வேறு வேறு மாடலில் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. அதனால் நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் ரேட்டு எவ்வளோங்கிறத சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. எல்லாமே கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. 5 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். online payment தான், ஸ்கிப் பண்ணாதீங்க. Muthusri jewellery collection, Pudukkottai. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தயாளினி செல்லம்னு சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஜுவல்லரி கலெக்ஷன் போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுவும் 5 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் அந்த ஜுவல்லரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.